வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு சனிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணவரவை அதிகரிக்கிறதுக்கு இன்னைக்கு நைட்டு நாம தூங்க போறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தாலே போதும். எளிமையா இந்த பரிகாரத்தை நாம எல்லாருமே செய்யலாம். வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இது என்ன பரிகாரம்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல உங்களுக்கு பணவரவுல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள் ஏற்படுறத கண்கூடா நீங்களே உணர்வீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்தது. ஒரு மாசத்துக்கு 2 ஏகாதசி திதிகள் வரும். இந்த ஏகாதசி நாள்ல நாம விரதம் இருந்து பெருமாள் வழிபாடுகளை செய்யும் போது நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். நாம செஞ்ச பாவம் எல்லாம் நீங்கி புண்ணியங்கள் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். எல்லா ஏகாதசி திதியுமே நமக்கு முக்கியமானதுதான். அதுலயும் இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி திதி இன்னமுமே முக்கியமானது. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நாம விரதம் இருந்தோ பெருமாளுக்கான வழிபாடுகளை செய்யும் போதோ நமக்கு உடனடியா பலன்கள் கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். அதனால இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே இந்த நாளை தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்சதுன்னா பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடுகளை செய்யுங்க. அப்படி பெருமாள் கோவிலுக்கு போகும்போது துளசி இலைகளை வாங்கி கொடுக்கறதுக்கு மறக்காதீங்க. இது இன்னமுமே விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்படி உங்களுக்கு கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, உங்க வீட்லயாவது ஒரு விளக்கை ஏத்தி வச்சு பெருமாள் வழிபாடை நீங்க செய்யுங்க. பெருமாள் கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு விஷ்ணு சகஸ்கர நாமம் கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க விஷ்ணு சகஸ்கர நாமத்தை சொல்லக்கூட வேண்டாம், இன்னைக்கு கேட்டா கூட போதும். அதுவே உங்களுக்கு பல மடங்கு புண்ணியங்களை கொடுக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை இன்னைக்கு நாள் ஃபுல்லா உங்க மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்க மனசுல ஒரு நம்பிக்கையும் உத்வேகமும் பிறக்கிறத நீங்களே உணர்வீங்க.
அதனால ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இப்ப நாம இந்த பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். உங்க வீட்ல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இதை தவிர நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 கிராம்பு நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா கட்டி கற்பூரம், இது ரெண்டுல ஏதாவது ஒரு கற்பூரத்தை நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய பேரு என்கிட்ட பச்சை கற்பூரம் இல்லைன்னு சொல்லி சொல்றீங்க. பச்சை கற்பூரம் இல்லாதவங்க இந்த பரிகாரத்துக்கு சாதாரண கற்பூரத்தை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு 10 மணிக்குள்ள செய்யறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, அதாவது நைட்டு 10 மணிக்குள்ள உங்க கை கால் முகத்தை கழுவிட்டு வந்துக்கோங்க. வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க இந்த பரிகாரத்தை உங்க பூஜை அறையில இருந்து செஞ்சுக்கோங்க. வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க உங்க வீட்டுல ஹால்ல இருந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 5 கிராம்பையும் உங்க வலது உள்ளங்கையில வச்சுக்கிட்டு மனசார உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அந்த பண கஷ்டத்துக்கு கூடிய சீக்கிரத்திலேயே நல்ல தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செய்யும் போது மறக்காம கிராம்ப நீங்க கையில வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த மாதிரி கிராம்ப கையில வச்சுக்கிட்டு உங்க மனசுக்குள்ள நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா நீங்க உங்க ஹால்ல உட்கார்ந்தே இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு சின்ன அகல் விளக்கை எடுத்து அந்த அகல் விளக்குல நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய 5 கிராம்பையும் போட்டு அது கூட பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா கட்டி கற்பூரத்தை போடுங்க. பச்சை கற்பூரம் போடுறீங்கன்னா ஒரு 4-5 துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டுக்கோங்க. இப்போ இந்த கற்பூரத்தை நீங்க ஏத்தி வைங்க. இந்த கற்பூரமும் கிராம்பும் எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்துலயே நீங்க உட்கார்ந்துருங்க. அதே மாதிரி உங்க மனசுக்குள்ள விடாம நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த கற்பூரம் எரியும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை அது நீக்கிடும், நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த கிராம்புக்கு வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் பணம் சம்பந்தப்பட்ட தாந்திரிக பரிகாரங்கள்ல இந்த கிராம்பை நாம பயன்படுத்துறோம். பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். இப்படி சனிக்கிழமையும் ஏகாதசியும் சேர்ந்து இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்ல கிராம்பையும் கற்பூரத்தையும் நாம எரிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இன்ஸ்டன்டா நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. இன்னைக்கு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் போதே நாளைக்கு காலையில இருந்தே உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனால இன்னைக்கு இந்த சக்தி வாய்ந்த நாள்ல முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.